மம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
அம்மா, இப்போ உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறேன், அதுக்கு நீ பதில் சொல்லணும்.
ஆ சரி கண்ணு கேளு.
மனசுல இருந்து சொல்லணும், ஓகேவா? யாரும் சொல்லி கொடுத்து அந்த மாதிரி சொல்லக்கூடாது, ஓகே?
மனசுல நான் எதுவுமே டக்குன்னு நான் தானே சொல்லிக்குவேன்.
சரி, ஓகே. இப்ப தெருநாயெல்லாம் வெளியில சுத்துது இல்ல, அது வந்து இப்ப கவர்மெண்ட் வந்து அதெல்லாம் புடிச்சு ஒரு இடத்துல போடணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டிருக்காங்க.
ஆமா கண்ணு. ஆ ஆ
சில நாய் மேல பாசம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து நாயை வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது, நாயை வந்து கொன்றுவீங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ
நீ என்ன சொல்ற? புடிச்சு போடணும்னு சொல்றியா இல்ல அப்படி பிடிக்கூடாதுன்னு சொல்றியா?
புடிச்சு போறது ஓகே தான். தெருவுக்குள்ள இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா திருடனுங்க இப்ப நிறைய ஊருக்குள்ள சுத்துறானுங்க.
சரி.
அதனால நாய் இருந்தா கொஞ்சம் உழைக்கும். அதனால திருடனுங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அதனால அது ஓகே தான்.
ம்.
பத்ததுக்கு நாய்க்கு கொஞ்சம் சாப்பாடு இதெல்லாம் எதுவும் வைக்காதனால மக்களை புடிச்சு கடிக்கிறதுனால அதனால புடிச்சிட்டு போனா நல்லதுன்னு நானும் தோணுது.
ஏதோ ஒண்ணு சொல்லு.
ஒண்ணு சொல்லணும்னா என்ன சொல்றதுனே புரியலையே எனக்கு. நாய் நிறைய இருக்கு, அதான் நிறைய நாய் வேண்டாம், கொஞ்சம் புடிச்சிட்டு போட்டும். ஒண்ணு ரெண்டு இருந்தா போதும்.
ம்.
ஒரு சந்துக்கு ஒண்ணு ரெண்டு இருந்தா போதும்.
ரேபிஸ் நோய் பத்தி கேள்விப்பட்டிருக்கியா?
தெரியலையே கண்ணு.
அது நாய் கடிச்சதுன்னா வச்சுக்கோவேன், த- அது அந்த ரேபிஸ் வந்ததுனாலே மரணம் தான்.
ஐயோ ஆ ஆ ஐயோ அந்த மாதிரியா?
ஆமா.
அப்படின்னா நாயெல்லாம் புடிச்சிட்ட போடு, நாயே வேண்டாம்.
ஆமா, எல்லா நாய்க்கும்னு சொல்ல முடியாது. அந்த வெறி பிடிச்ச நாயெல்லாம் சுத்தல, அந்த மாதிரி நாய் கடிச்சதுன்னா வச்சுக்கோவேன், கண்டிப்பா ரேபிஸ் வந்துடும்.
ஆ ஆ ஆ அதான். ஐயோ ஆ மருந்து இல்ல,
ரேபிஸ் வந்துட்டாலே அதுக்கு வந்து மருந்து இல்லைன்னு இல்ல, அது வந்துட்டாலே அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுக்குதான் தடுப்பூசி போட்டாராங்க. இப்ப நாய் வாங்கினா தடுப்பூசி போட்டீங்களான்னு கேக்குறாங்களே, அதுக்குதான் ரேபிஸ் நோய் வராம இருக்கதா தடுப்பூசி.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ
நாய்க்கும் போடணும், நமக்கும் போடணும்.
ஐயோ, நீ சொல்லும் போது எனக்கு பயமா இருக்குது.
ம்.
எங்க நாயினா ரொம்ப ரொம்ப பயம். எங்க நாயினா எங்க அண்ணன் வீட்லயே நாய் வளர்த்துறாங்க. நான் வீட்டுக்குள்ள மலாரு போகவே மாட்டேன். நான் போனா வெளியே நின்று சத்தம் கொடுத்து அவங்க நாய் கட்டி போட்டீங்கன்னா தான் வருவேன் அப்படிம்பேன்.
ம்.
கட்டி போட்டாங்கன்னா மட்டும்தான் வீட்டுக்குள்ள போடுவேன்.
இப்ப போன வாரம் நீயா நானா அதான் ஓடுச்சு.
இல்ல ஆஹ் நாய் பத்தி தான் நான் ஓடிச்சு. நான் கூட பார்த்தேன், சும்மா அதையே ஓடுதேன்னு.
ம்.
நான் வந்து நிறைய பேரு நாய் வேண்டான்னு சொன்னாங்க இந்த கடிக்கிறதுனால. ஒவ்வொருத்தர் பாசமா நீ சொன்ன மாதிரி பாசமா இருக்கிறீங்க இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இருக்கிறது நல்லதா, ஊருக்குள்ள இருக்கிறது நம்ம நல்லதுதான்.
கம்மியா இருக்கணுங்கிறாங்க எல்லாரும். நிறைய இருக்கிறது தான் பிரச்சனைங்கிறாங்க.
ஆமா கம்மியா கொச கொசன்னு இருக்குதுங்க நாய் நிறைய. நம்ம விலை இப்ப இந்த இடத்துக்கு எத்தனை இருக்கும்.
ம்.
அப்புறம் சொறி பிடிச்ச மாதிரி வேற இருக்குது, மேல எல்லாம் ஒரு நோவு பிடிச்ச மாதிரி முடியெல்லாம் கொட்டி ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் எடுத்துடணும்.
அந்த மாதிரி நாயெல்லாம் தான் ரிஸ்க். அதெல்லாம் தான் கடிச்சதுன்னா அதிகமான பாதிப்பு வரும்.
ஐயோ அத்தா அதான் அந்த மாதிரி நாயெல்லாம் புடிச்சிட்டு போவாங்க.
ம்.
எனக்கே பார்த்தா ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
செய்வாங்க.
டிவி இப்ப டெய்லியும் காட்டுறாங்க, குழந்தைங்களை கடிக்கிறது பெரியவங்களை கடிக்கிறது காட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இப்போ ஒரு இள வயசு பையன் ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி காட்டினாங்க.
பார்த்த மாட்டேன். ம்.
குட்டி நாய் கடிச்சிருச்சாமா, அது என்ன பண்ணுதுன்னு விட்டுட்டு அப்படியே கடைசி செத்தே போயிட்டான் அந்த பையன், வயசு பையன்.
ம். ஆமா. ம்.
அதெல்லாம் பார்த்து எனக்கு மனசே அங்கலாப்பா இருந்தது. குட்டி நாய் தான் என்ன பண்ணுது, மொத்தம் நாயினா நாய் தான்.